Welcome to Sumathi Samayalarai. இன்றைக்கி என்னோடய சமையலில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சாம்பார் ரெசிபி தான். உருளைக்கிழங்கு சாம்பார் தான் செஞ்சு காட்ட போகிறேன்னா, அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னா, அதுக்கு பொட்டுக்கடலை தேங்காய் அரைச்சிட்டு வந்து தான் செய்யணும். கொஞ்சம் பொட்டுக்கடலை தேங்காய், பொட்டுக்கடலை விட தேங்காய் அதிகம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், கசகசா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, முழு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட்டிட்டு வந்துட்டு சாம்பார் தாளிக்கலாம். நாம் மசாலா ஆட்டிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிடலாம். நான் அடுப்பு பற்ற பற்ற வச்சு கடாய் வச்சு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். முதல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பாருங்கள், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம். இதையும் எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். ரொம்பவும் மசிக்க வேண்டாம், ஓரளவு மசிச்சா போதும். நமக்கு சாம்பாரில் உருளைக்கிழங்கு அங்கங்கே தெரியணும். கொஞ்ச நேரம் இந்த மசாலாவிலேயே இருக்கட்டும், ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம். மசாலாவில் நல்லா உருளைக்கிழங்கு வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நாம் ஆட்டி வச்சுருக்கிற இந்த கடலை தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது ரொம்ப நைஸாகவும் நீங்கள் ஆட்டக்கூடாது, கொஞ்சம் தேங்காய் திப்பி திப்பியாக தெரியணும். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும்.
இது சீக்கிரமே கெட்டி கொடுத்துரும். நல்லாவே நீர்க்கவே கலந்து வைங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறமா பார்க்கலாம். இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும், நம்ம தோசைக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ மேலோட மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். உருளைக்கிழங்கு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தோசைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.